ஹலோ காய்ஸ், சில நொடிகள் சில தகவல்கள். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா நூலகம் சம்பந்தமான நியூஸஸ் தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ர அரங்கநாதன் இருக்கார் இல்லையா, அவர் தான் வந்துட்டு நம்ம இந்தியாவில் வந்துட்டு நூலக விதிகளை வந்து உருவாக்கி இருப்பாரு. அதனால அவரை வந்து இந்திய இந்திய நூலகவியல் தந்தைன்னு அழைக்கிறோம். அவரோட பிறந்த நாளான ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதியை தேசிய நூலக தினமா நம்ம செலிப்ரேட் பண்றது மட்டும் இல்லாம சிறந்த நூலகர்களுக்கு டாக்டர் ச ர அரங்கநாதன் விருது வந்து வழங்கப்படுது. அப்புறம் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஆசிய கண்டத்திலே வந்துட்டு மிகப்பெரிய நூலகம் எங்க இருக்கு பாத்தீங்கன்னா சைனால இருக்கு. ஆசியாவில இரண்டாவது பெரிய நூலகம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட சென்னையில இருக்கிற அண்ணா நூற்றாகம் என்று சொல்லப்படுது. அப்புறம் நெக்ஸ்ட் வந்து நூலகத்தை பற்றி மிகப்பெரும் இரு தலைவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. அது என்னன்னு பார்க்கலாம். எனக்கு பிடித்த நூலுடன் வாழ்நாள் முழுவதும் சிறையில் அடைத்தாலும் மகிழ்ச்சியடைவேன் என்று நம்முடைய முன்னாள் பாரத பிரதமர் நேரு அவர்கள் சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு அமெரிக்கன் பிரசிடண்டான ஆப்ரஹாம் லிங்கன் என்ன சொல்லியிருப்பாருன்னா, நான் இன்னும் வாசிக்காத நல்ல புத்தகம் ஒன்றை வாங்கி வந்து என்னை சந்திப்பவனே என் தலை சிறந்த நண்பன் அவர் சொல்லியிருப்பாரு. அப்புறம் பாத்தீங்கன்னா கலைஞர் நூற்றாண்டு நினைவு நினைவாக மதுரையில வந்துட்டு கலைஞர் நூற்றாண்டு நூலகம் வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கு தமிழக அரசால. அதே போல இன்னொரு நூலகம் வந்துட்டு நம்மளுடைய தமிழ்நாட்டுல எந்த மாவட்டத்துல ஏற்படுத்தப்படணும் நம்ம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற த-, இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. Thank you guys.